நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சாய் கிஷோர் வந்து வெளிப்படையாக பேசிட்டாங்க. நம்ம வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து எனக்கு வந்து நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா டெஸ்ட்லேயும் நீங்கள் வாய்ப்பு தரலனா, இப்போ ரவீந்திர ஜடேஜா இருக்கும்போது நீங்கள் வாய்ப்பு கொடுத்தா நான் அவர்கிட்ட நான் கற்றுக்க முடியும். இப்போ எல்லாருக்கும் வாய்ப்பு தரேன், எனக்கும் வாய்ப்பு தாங்க. நம்ம சாய் கிஷோர் வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து பேசிக்கிறாரு. இல்லை அஸ்வினும் ரவீந்திர ஜடேஜா வச்சு அவங்க ஓட்டிங்கிறாங்க. இப்போதைக்கு நான் சொல்கிறதுனா அவங்க வச்சே போயிட்டே இருந்தீங்கன்னா இப்போ ஃப்யூச்சரில் வேறு யாரை வச்சு ஓட்டுவீங்க? வாஷிங்டன் சுந்தர் இருக்கிறார், இப்போ சாய் கிஷோர் இருக்கிறாரு. நீங்கள் வாய்ப்பு கொடுத்தா தானே அவர் மேலே வருவார். இல்லைன்னா அதே இடத்துல தான் இருக்க முடியும், மேலே வர முடியாது. அதனால் வெளிப்படையாக நம்ம சாய் கிஷோரை வந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசி இப்போ பிசிசிஐ வந்து கன்சல்ட் பண்ணுறாங்கன்னு தெரில. ஆனால் வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா அவரும் ஒரு நல்ல ஸ்பின்னர் தான். ஏன்னா ஒரு நல்ல விக்கெட் டேக்கிங் பவுலரு, இல்லை லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரு. அதனால் எல்லாம் ஜடேஜா மாதிரியே ஒரு போடுற பவுலரு. அவர் கண்டினியூஸாக நீங்கள் வாய்ப்பு கொடுத்தா தான் அவர் நிரூபிப்பார். நீங்கள் வாய்ப்பே கொடுக்காம அவர் நிரூபிப்பார்னு எப்படி நிரூபிப்பார்? ரவீந்திர ஜடேஜாலாம் கஷ்டப்பட்டு தான் மேலே வந்தார். அந்த மாதிரி தான் எல்லோரும் கஷ்டப்பட்டு தான் வரணும். ஆனால் வாய்ப்பு கொடுத்தா தான் கஷ்டப்பட முடியும். இவங்க வாய்ப்பு கொடுக்காமலே கஷ்டப்பட்டு வராங்கன்னா எப்படி வர முடியும்? அந்த மாதிரி தான் இப்போ சாய் கிஷோர் நிலைமை இருக்குது. இருந்தாலும் நம்ம வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய டெஸ்ட் இருக்கிறதுக்கு அப்புறம் கண்டினியூஸாக, அதனால் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சாய் கிஷோர் இப்படி சொல்கிறேன்னா, இப்போ ரவீந்திர ஜடேஜா, இப்போ அஸ்வினி, இப்போ அக்ஷர் பட்டேல்லாம் வயசாயிடுச்சு, 30, 33 ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் தான் ஆடுவாங்க. அதுக்கப்புறம் நீ அவங்கள வச்சே போயிடுது, இன்னொரு பிளேயரை உருவாக்காமல் போயிட்டீங்கன்னா ஸ்ரீலங்கா பண்ண தப்பு திருப்பி நம்ம பண்ணுற மாதிரி ஆகிடும். இப்போ ஸ்ரீலங்கா அந்த வருஷத்தில் அப்படி தான் பண்ணிட்டாங்க. லெஜெண்டரி வச்சு ஆடி யங்ஸ்டரை வந்து வளர்க்காம விட்டதுனால இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ தான் ஒரு இந்தியன் டீம் இது ஒரு சீரீஸில் சாம்பியன் ஆகிக்கிறாங்க. அதே மாதிரி இப்பயே நம்ம சாய் கிஷோர் அந்த மாதிரிலாம் வளர்த்துன்னு வந்தால் தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறம் அவங்க பண்ண தப்பு நம்ம பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்ரீலங்கா பண்ண தப்பு திருப்பி நம்ம பண்ணால் அதே மாதிரி ஆகிடும். ஆனால் டேலண்ட் இல்லைன்னு இல்லை, சாய் கிஷோருக்கு நிறைய டேலண்ட் இருக்குது. அவரும் ஜடேஜா மாதிரியே ஒரு போடுற ஒரு பவுலர் தான். வெள்ளாள கூட எப்படி போட்டிருந்தாரு அந்த மாதிரி ஒரு பவுலர் தான் அவரும். டேலண்ட் இருக்கு. ஆனால் பிசிசிஐ அதை புரிஞ்சுக்கணுன்ற ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லா தான் இருக்கும். நம்ம கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வரது எல்லாம் டெஸ்ட்டாக இருக்கவே கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு.